மருதமலையில் மீட்கப்பட்டு தாயை பிரிந்து முதுமலை முகாமில் பராமரிக்கப்பட்டு வந்த குட்டி யானை பரிதாபமாக உயிரிழந்தது. கோவை மாவட்டம் மருதமலை வனப்பகுதியில் கடந்த மே மாதம் முப்பதாம் தேதி நாற்பது வயது மதிக்கத்தக்க பெண் யானை உடல்நலம் பாதிக்கப்பட்டு எழுந்து நடக்க முடியாமல் அவதிப்பட்டது. அந்த யானையை மீட்டு சிகிச்சை அளித்த வனத்துறையினர் பின்னர் வனப்பகுதிக்குள் விரட்டினர். அந்த யானையுடன் இருந்த குட்டி யானை தனது கூட்டத்தை விட்டு பிரிந்து தனியே சுற்றித் திரிந்தது. அதனை மீட்ட வனத்துறையினர் தாய் யானையுடன் சேர்க்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். முயற்சி தோல்வியடைந்ததால் அதனை கடந்த ஒன்பதாம் தேதி முதுமலை யானைகள் முகாமிற்கு கொண்டு சென்று பராமரித்து வந்தனர். இந்த நிலையில் நேற்று குட்டி யானைக்கு உடல்நலக்குறைவு ஏற்பட்டது. தீவிர சிகிச்சை அளித்தும் பலன் இல்லாததால் குட்டி யானை உயிரிழந்தது.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.